வணக்கம். Kanavu meipada vendum. என்னோடய கனவு மட்டும் மெய் மெய்ப்படணும்னு நான் ஆசைப்படலைங்க. எல்லாத்தோட கனவும் மெய்ப்படணும் அப்படிங்கிறது என்னோடய பெரிய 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 ஆசை. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் லாங் வீடியோங்க. இந்த சேனலில் வந்து என்ன எனக்கு என்ன தெரிஞ்சதோ, எனக்கு நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதைத்தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த செடியெல்லாம் வளர்த்துறதுல வந்து எனக்கு ஒரு ஆர்வம் ரொம்ப இருந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் நான் செடி வளர்த்த ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் தான். எனக்கு பொண்ணு ஒரு ப ஒரு பொண்ணு ஒரு பையங்க. பையன் பொண்ணும் பிறந்த இப்போ பையன் பிறந்தப்பவே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஒவ்வொரு அன்றாட தேவைகளையும் வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். பசங்களுக்கு தேவையானது என் நம்ம ஒரு ஆள்னால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் பையன் குழந்தைங்க இருக்கும்போது நம்ம குழந்தைங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க அடுத்தவங்க ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவங்கக்கிட்ட கையேந்துறதுக்கோ அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இருந்தது. அதனால இருக்கிறத வச்சு நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு தன்மானத்தோடு வாழணுங்கிறது என்னோடய ஒரு வெறி. அதனால வந்து யாரையுமே எதிர்பார்க்காம ஒரு வாழ்க்கை வாழணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்போ வந்து சுற்றி நம்மளை சுற்றி கொஞ்சம் நம்மளுக்கு அன்றாட தேவைக்கு என்ன ஒரு கீரை இருந்தால் கூட ஒரு நாளைக்கு சட்னி அரைக்கலாம். ஒரு ஒரு ஏதாவது ஒரு வேலித்தழை பொறிச்சா கூட சமைய பருப்புக்குள்ளே போடலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அப்போ வந்து ஒரு அகத்தி மரம், ஒரு அப்பக்கோவத்தழை செடி கி கிழங்கு, ஒரு கோவத்தழை, வேலியில் படர்ந்துருக்கிற கோவத்தழை, ஒரே ஒரு கத்திரி செடி, ஒரே ஒரு சொரக்காய் செடி, இதை மட்டுமே வச்சு பல நாள் என் வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. அப்படியே நான் வைராக்கியமே ஓட்டிகிட்டு தான் இருந்தேன். எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அப்படி கஷ்டப்பட்ட காலத்துலலாம் நம்மளுக்கு வேறு யாருமே கை கொடுக்கலைங்க. இந்த இயற்கை தான் நம்மளுக்கு கை கொடுத்தது. அப்படி இருக்கிற அப்படி இருந்து வந்த சூழ்நிலையிலேருந்து வந்ததுனால என்னமோ எனக்கு அது மேலே ரொம்ப பற்று அதிகமானதுனால அப்படியே அந்த பழைய செடிகளை வந்து இன்னுமே நான் பா பராமரித்து வச்சுக்கிட்டு என் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி கால சூழ்நிலை மாறினாலும் கூட நம்ம இயற்கையாக வந்து மருந்தில்லாமல் உணவுகளை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இப்போ வரைக்கும் நான் அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.